அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் ஈஷா யோகம் நடத்தி வருகின்ற கஞ்சா சாமியார், போலி சாமியார் ஜெகதீஷ் என்ற ஜக்கி பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஈஷா மையத்தில் என்ன நடக்குது, பெண்களுக்கு பொதுவாக என்ன நடக்குது அப்படின்னு இன்னும் காலகாலமாக பெண்களுக்கு திருச்சியை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு 5 வருடம் முன்பு ஈஷா யோகத்தில் யோகா பயிற்சிக்கு போய் இறந்துட்டாங்க. அது எப்படி இறந்துட்டாங்கன்னு இன்னும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பெண்களுடைய அத்துமீறல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த ஈஷா யோகத்தில் தான் சொல்ல முடியும். இதை ஒரு டயத்தில் இல்லை இன்னொரு டயத்தில் விஷயங்கள் பெருசு ஆக ஆக இன்று இல்லை இன்னொரு 10 வருஷம் கிரிஞ்சி இல்லை ஒரு 5 வருஷம் கிரிஞ்சி ஈஷா யோக மையத்தில் தோண்ட தோண்ட பல சுவாரஸ்யமான உண்மைகள் வருதுன்னு உறுதியாக ஒரு நாள் வரும். அதை இன்ன வரைக்கும் ஈஷா மையத்தை பற்றி யாரும் தோன்றதில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஈஷா மையத்தில் தெரிஞ்சியும் அதை பற்றி முழு அக்கறையோட எந்த அரசும் கண்டுகொள்வதில்லை. ஏன் அப்படின்னா ஜக்கி என்ற கஞ்சா வியாபாரி பல தலைவர்களை கைக்குள்ள போட்டுட்டு அந்த ஆசிரமத்தை நடத்தி வந்துட்டு இருக்கார் ஈஷா யோகம். அங்க இருக்கிற சுட்டுப்பட்டு இருக்கிற விளைநிலம் எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டான். ஆமா, மிரட்டி ஆக்கிரமிச்சிட்டான். அது மட்டும் இல்லாம வனத்துறையை வனத்துக்குள்ளே போயிட்டான். வனத்தை எல்லாம் அழிச்சு அழிச்சு பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டான். இந்த அயோக்கியனை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். இவன் ஒரு போலி சாமியார், இவன் ஒரு கஞ்சா வியாபாரி, தமிழ்நாட்டுல கஞ்சா வியாபாரி பண்ணிட்டு இருந்தவன். இவனை பத்தி ஏன் எத்தனை பேரு பெண்கள், அம்மாக்கள், அப்பாக்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க? இவனை பத்தி அந்த ஈசா யோகத்துல யோகாவில் எதுக்காக என்ன அப்படின்னு தோண்டி துறவி யாரும் எடுக்கிறதில்ல, மேலோட்டமா விட்டுறாங்க. இதுதான் உண்மை. இந்த ஜெகதீஷ் என்ற ஜக்கி, இந்த போலிச்சாமியார் கர்நாடக மாநிலம் மைசூரை சார்ந்தவர். இவங்க அப்பா ஒரு டாக்டர். இவங்க அப்பா அப்பப்போ இவரை டாக்டர் படிடா டாக்டர் படிடான்னு சொல்லி பல முறை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. இல்லை, எனக்கு தனிமையாக தான் இருக்க பிடிக்குது, அது வனத்தில் இருக்க பிடிக்குது அப்படின்னு ஒரு அப்பா கிட்ட சொல்லி சொல்லி தட்டி கழிச்சிட்டு வந்தார். நாளடைவில் அவங்க ஊரை சார்ந்த பகுதியில் வனப்பகுதியில் போய் தனிமையில் உட்காந்து போறாமா.
அது மாதிரி கோஆபரேட்டிவ்ல தான் இந்த ஜக்கி என்ற கஞ்சா வியாபாரி நாளடைவில் தமிழ்நாட்டில் ஒரு மலையோர பகுதியில் வந்து ஒரு சும்மா ஒரு பயிற்சி மையமாக அமைச்சவர் தான். அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்கூல் வச்சிட்டாரு, அதில் யோகா மையம் வச்சிட்டாரு. இந்த யோகா மையம் வந்து மன அழுத்தத்தினால வர்ற ஆண்கள் பெண்கள் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் வருவாங்க, பெரிய பெரிய பணக்காரங்க தான் வருவாங்க, தொழிலதிபர்கள். இது மாதிரி வர்றவங்க கிட்ட இந்த ஆள் யோகான்னு சொல்லி கொடுக்கிற பேர்ல அவங்க கொடுக்குற உடை தான் அங்கே போட்டுக்க வேணும், அவங்க கொடுக்குற சாப்பாடு தான் சாப்பிட வேணும், அவங்க கொடுக்குற சோப்பு தான் யூஸ் பண்ண வேணும். அது போல் எல்லாம் அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு வேலை யோகா பயிற்சி கலந்துக்கு போகிறோன்னாவே ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. ரெண்டாவது மொட்டை அடிச்சிருவாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மொட்டை அடிச்சிருவாங்க. அவங்க கொடுக்குற சோப்பு தான் போடுவேன்னு, நாம கொடுக்குற சோப்பு போடக்கூடாது. அதே மாதிரி அகர்பத்தி மூலியமா வாசனை திரவியங்கள் வந்து மயக்கமான ஒரு நிலையில அப்படியே மப்படிச்சுட்டு அப்படியே அரைமண்டலாவே கஞ்சா அடிச்சுட்டு அப்படியே அரைமண்டலாவே இருப்பாங்களா, அது மாதிரியே வச்சிருப்பா அப்படியாமா இந்த ஜக்கி என்ற ஒரு திருடன். எத்தனையோ பெற்றோர்கள் இன்ன வரைக்கும் கடந்த 15 வருடங்களாக 20 வருடங்களாக இந்த ஜக்கியை பத்தி எத்தனையோ பெற்றோர்கள் எத்தனையோ பாதிக்கப்பட்டவர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யாரும் கண்டுக்கிறதில்ல. இதுக்கு யாரு விடிவெள்ளி வைப்பாங்க? இதுக்கு யாரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க? கஞ்சா வியாபாரியை சொல்லுங்க பார்க்கலாம். இது போல அங்கே பிரச்சனைகள், இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் காலகாலமா எனக்கு தெரிஞ்ச அளவு காலகாலமா 20 வருடம் 25 வருடங்களாக இந்த எத்தனையோ பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள், எத்தனையோ பாதிக்கப்பட்ட பெண்கள், எத்தனையோ பாதிக்கப்பட்ட ஆண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஜக்கி கஞ்சா வியாபாரியை யாரும் கண்டு கொள்வதில்லை. ஏன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் அங்க வந்து போயிட்டாங்க, அதனால அங்க எது நடந்தாலும் கண்டுக்கிறதில்ல. ஜக்கிக்கு திருட்டு கஞ்சா பையனுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதி எல்லாம் கையில இருக்காங்கன்னு யாரும் அந்த அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதில்லை. இதுதான் உண்மை. இதுக்கு தோண்டி துறவ வேண்டும், தோண்டி துறவ வேண்டும். யோகா என்ற அந்த ஒரு பெயரை வைத்துக் கொண்டு 10 நாள் கூட யோகால இப்போ புதுசா ஒருத்தர் ஜாயின் பண்ணார்னா அது 10-15 நாள் யோகா கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 4 நாள் தான் யோகா கற்றுக் கொடுக்கறது. காலையில உணவு மட்டும்தான், இரவு உணவு மட்டும்தான், மதிய உணவு கொடுக்க மாட்டாங்க.
அந்த சாம்பிராணி அகர்பத்தி கொடுத்து அந்த அரை போதையிலேயே கஞ்சா அடிச்ச அரை போதையில இருக்கிற மாதிரியே வச்சிருப்பாங்கம்மா. இந்த திருட்டு பையனை பத்தி யாரும் கண்டுகொள்வதில்லை. இது என்னடா ஜனநாயக நாடா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி சாதாரண மனிதன் எப்படி கடவுளாக முடியும்? கடவுளாக முடியுமா? சாதாரண மனிதன் ஆக முடியாதடா. எப்படி ஆக முடியும்? கடவுளின் பெயரை வைத்துக்கொண்டு, கடவுளுடைய சிலையை வைத்துக்கொண்டு வயிற்று புழப்புக்காக பிசினஸ் நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஜக்கி ஜெகதீஷ் என்ற ஜக்கி வாசுதேவன் கஞ்சா வியாபாரியே யாரும் கண்டுகொள்வதில்லை. இந்த அம்மா அதே போல இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில், இதே மாதிரி நம்ம ஜக்கி வச்சிருக்கிற ஈஷா யோகம், நித்யானந்தம், இது போல இந்த போலிச்சாமியார்களை உருவாக்கி இந்த ஆசிரமத்தை எல்லாம் கவர்மெண்ட் அண்டர்ல கொண்டாடணும். இவங்களுக்கெல்லாம் சூத்து மேல அடிச்சு துரத்தி விடுவேணும் அப்படின்னு தான் என்னுடைய கோரிக்கை. இந்த நாட்டில் அநீதிகளை தட்டி கேட்கிற ஒரு ஆண்மகன் இல்லை. எனக்கு என்ன போச்சு போ அப்படின்னு போயிடுறீங்க. 25 வருடங்களாக ஈசா யோகத்தில் பெண்களுக்கு என்ன நடக்குது அப்படி இன்ன வரைக்கும் அதனுடைய தீர்வு கண்டுபிடிக்க முடியல. கம்ப்ளைண்ட் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஈசா யோகத்து மேல. இதனுடைய முற்றுப்புள்ளி வைப்பது யார்? யாருமே இல்லை. வேடிக்கை பார்க்கிறவன் தான் இங்க இருக்கிறான். எட்டப்ப வேலை கருங்காலி வேலை பார்க்கிறவன் தான் இங்க இருக்கிறான். இது போல கஞ்சா வியாபாரிகளை தமிழ்நாட்டில் வச்சுட்டு வனத்தை எல்லாம் அழிச்சிட்டானுங்க. பெரிய பெரிய பில்டிங் கட்டிட்டான். பல்லாயிரம் கோடி வசூல் பண்ணிட்டான். இன்னொன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஜக்கி வாசுதேவன் கஞ்சா வியாபாரி இவன் ஜிஎஸ்டி கட்டுறதில்ல. உங்களுக்கு இது தெரியாது, நிறைய சாக்கு நியூஸ் எல்லாம் சொல்றேன். இது போல ஜக்கி வாசுதேவனை ஈசா யோக மையத்திற்கு உறுதியா சொல்ற, பள்ளிக்கூடத்துல யாரும் பிள்ளைகளுக்கு சேர்த்தாதீங்க. யோகா என்ற அடிப்படையில போய் அங்க மன அழுத்தத்துக்காக யோகா அங்க போனா சரியாருன்னு சொல்லிட்டு யாரும் போகாதீங்க. அவன் போலிச்சாமியார், அவன் ஒரு திருட்டு பையன். நான் இதை சொல்லல, பாதிக்கப்பட்ட இந்த அம்மா, இது போல அம்மா எத்தனையோ அம்மா இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட அம்மா சொல்றதை நீங்க கேளுங்க, அப்புறம் நீங்க விடயத்துக்கு வாருங்க. தமிழ் தேசியம் வளர்க.
பண்ணேன். வாரத்துக்கு ஒருக்க கலெக்டர்கிட்ட கொடுத்ததுக்கு நீங்க அன்பா இருங்க வருவாங்கன்னு சொன்னாங்க. வாரத்துக்கு ஒருக்க போய்கிட்டே இருந்தா இப்ப ஒரு வருஷமா சின்ன பிள்ளை வந்து என்னை பாக்குறது இல்ல. நம்ம போய் பார்த்து என்ன ஆக போகுது, அம்மாவும் அப்பாவுக்கிட்டே கை சோறு நம்ம சாப்பிட போறது இல்ல. இங்க செத்தாதான் மோட்சம்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயே இருந்தா அங்கேயே செத்தா மோட்சத்துக்கு போவாங்களாம். இங்க வந்துட்டாங்கன்னா நரகம் ஆயிருவோம் மாமா. மொட்டை அடிச்சது வந்து கல்யாணம் மொட்டை அடிச்சா நீங்க உங்களை அம்மா அப்பா கல்யாணம் பண்ண சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வற்புறுத்தி மொட்டை அடிச்சதுங்க.
பிள்ளைங்களை காவியோட போட்டு வற்புறுத்தி மொட்டை அடிச்சது. கொஞ்சம் 30-40 பவுன் கொண்டுட்டு போயிருந்தா அதையெல்லாம் கொண்டு போய் தாணிச்சிட்டு அவங்களுக்கு காலில் சரண்டர் பண்ணிட்டு சாமியார் ஆயிடுச்சு ரெண்டு பிள்ளைங்களும்.
அங்க உள்ள என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது?
உள்ள பிரச்சனைகள் அவங்க கொடுக்குற ஃபுட்டு தான் சாப்பிடணும். நம்ம கொடுத்தோம்னா அதை கேன்டீன்ல யார் யாருக்கோ தானம் பண்ணிடுவேன்னு சொல்லி தானம் பண்ணிடுவாங்க. நல்லதா சாப்பிடக்கூடாது அவங்க. மட்டமான காலையில நைட்டு மட்டும்தான் சாப்பாடு. அது 7க்குள்ள காலையில 7 மணிக்கு சாப்பாடு, நைட்டு 7 மணிக்கு. அது மொட்டை அடிச்சவங்களுக்கு தனி சாப்பாடு, மற்றவங்களுக்கு வந்தவங்களுக்கு அவங்கள அப்சர்வ் பண்றதுக்காக வசிய சாப்பாடு அது வேற, மற்றவங்க வர்றவங்களுக்குலாம் வேற சாப்பாடு. அவங்க மொட்டை அடிச்சவங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு தனி சாப்பாடு, பொம்பளைங்களுக்கு தனி சாப்பாடு. அந்த மாதிரி தான் அங்க நடந்துட்டு இருக்குங்க. அங்க
வேற என்னென்ன மாதிரி ஹராஸ்மெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு?
என்ன பண்ணணும்னா அந்த ஈசாங்கிற யோகா மையமே இருக்கக்கூடாது. அங்க ஹோம் ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க. அந்த 5000 குழந்தைங்களையும் காப்பாத்தி ஆகணும். இப்ப எங்க பிள்ளைங்களை விட அந்த 5000 குழந்தைகளையும் காப்பாத்தி ஆகணும். இல்லாட்டி அந்த 5000 குழந்தைகளும் கிடபடமா கோபால போயிரும்.
இல்ல, அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்னென்ன மாதிரியான ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னு சொல்லுங்க.
அங்க கிட்னி வந்து திருடி விற்கிறது, கோமால ஆழ்ந்துட்டாங்கன்னா கிட்னி விற்கிறது சர்வ சாதாரணமா நடக்கு.
ட்ரிங்க்ஸ் குடிக்க வைக்கிறது இந்த மாதிரி கொடுப்பாங்க.
எதனால உங்களுக்கு இந்த மாதிரியான இது எந்த அடிப்படையில இந்த குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க?
அங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த இது ஊதுபத்தி கிடையாது, அதுல வந்து ஒரு போதை இது கலந்து அந்த ஊதுபத்தி தான் அங்க போடுறாங்க. அது தன் மதி இழந்துரும். அது அதுகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதே அந்த அவங்க கொடுக்குற எண்ணெய் தான் அதுக்கு தேய்க்குதுங்க. அது மூளையெல்லாம் தின்றும். அதுல ஒரு கிருமி அதுல ஆட் பண்றான். அப்புறம் வந்து அந்த எண்ணெய் அவங்க சோப்பு குளிக்கிறதும் அவங்க கொடுக்கறதான் குளிக்கணும். நம்ம கொடுக்குற சோப்பு டவ் சோப்பு ஒரு தடவை கேட்டா புடுங்கி தூர போட்டாங்க. அப்புறம் பால் பொருட்கள் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தடவை காம்ப்ளான் வாங்கி கொடுத்து அதை கவரு கிழிச்சு ஒரு டப்பால போட்டு கொடுத்துருந்தேன். அதை எடுத்து அந்த சாமியார் தூக்கி வீசிட்டா. 2 நாள் சாப்பிட்ட மம்மி, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு தூக்கி வீசிட்டாங்க மம்மி. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஊக்க மருந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு ஊக்க மருந்து. ஊக்க மருந்துன்னா அது சாப்பிட்டா அந்த இந்த இது இருக்குது இல்லையா சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு ஓவரா அலையணும் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிட்டா 3 வேளை பட்னியா இருந்து 30 மைல் சரௌண்டிங்ஸ் வரலாமா. அவங்களையெல்லாம் நல்லா ரிசீவ் பண்ணலாமா. மக்கள் வர்றவங்களை கவர்ந்து இழுக்கிற அளவுக்கு பேசலாமா. என் பெரிய பொண்ணுக்கு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் வரைக்கும் ஃப்ளூயண்டா பேசுவாவா. அதனால அவளை வந்து மெயினா கெட்டா போட்டாங்க. மதின்னு சொல்லி அவளை கெட்டா போட்டாங்க.
வேற மாத்தி
இப்ப 2 பிள்ளைங்களும் வந்துருச்சுன்னா ஈசா நடத்த முடியாது, சத்தியமா நடத்த முடியாது.
வெளியே வந்துடும் விஷயம்.
விஷயம் வெளியே வந்துரும்னு வெளியே விட மாட்டேங்காங்க.
இது தொடர்பா போலீஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
எஸ்பிட்ட
அம்மா அதை நீங்க போட்டுறாதீங்க, போட்டீங்கன்னா அதை போட்டுறாதீங்க, போட்டீங்கன்னா அது ரெண்டு என் பிள்ளைங்க கொன்றுவாங்க.
ஒண்ணு விடுவோம்,
போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, வேண்டாங்க, 2 பிள்ளைங்களை கொன்றுவாங்க.
போட சொல்ல வெளியே வரட்டும், நம்ம பாத்துக்கிடுவோம். போலீஸ்ல எஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் மேடம். அதான் எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்ததுக்கு உடனே எங்க வாழந்தரை கொடுத்தேன். எஸ்பி ஆபீஸ் பார்க்க
கொடுத்தோமா. அந்த போலீஸ எங்கிட்ட நம்பர் சொல்லுங்க, அவங்கள கூல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய பொண்ணு கேட்டா.
எங்களை மீறி எங்க போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
எங்களை மீறி ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு தான் நான் இப்போ அந்த போலீஸ் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இப்போ உண்மை வெளியே வந்தது.
ஈஷா யோகா.